Om Muruga Astro Dharani YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இன்றைய பதிவில் நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னா, விருச்சிக ராசி இல்லைன்னா விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு கடன் சார்ந்த வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் யார் மூலியமா உருவாகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் நமக்கு வந்து எந்த வகையில் வந்து KARMA ஆயிடுறாங்க, நம்ம வந்து எந்தெந்த வகைகளில் அவர்களின் மூலமாக பிரச்சனைகளை சேர்க்க போகிறோம், அதையெல்லாம் எப்படி தவிர்க்கலாம், தவிர்த்தாதான் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், உறவுகளினுடைய அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட்டும் அவங்களுக்கு கரெக்டாக கண்டினியூவாக போய்கிட்டே இருக்கும். அதனால இந்த விருச்சிக ராசி இல்லை விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு பதினோராம் பாவத்தை சரியாக கையாள்வதன் மூலியமாகத்தான் இந்த கடன் வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை எல்லாத்தையும் அவங்க தவிர்த்திடவே முடியும். இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏன் பதினோராம் பாவத்தை சொல்றோம் அப்படின்னா, பதினோராம் பாவம் காலபுருஷனுக்கு ஆறாம் வீடா வரக்கூடிய கன்னி வீடு. ஸோ அந்த கன்னி வீடுக்கு இயல்பிலேயே பார்த்தீங்க அப்படின்னா எதிரிகளை உருவாக்கக்கூடிய அந்த தன்மை, அதுக்கப்புறம் எப்பயுமே வந்து ஆஹ் போட்டி பொறாமைகள் வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியது. அதே சமயத்துல வெற்றியை உருவாக்கி தரக்கூடிய பாவமும் அதே தான். அப்போ இந்த விருச்சக ராசி இல்லைன்னா விருச்சக லக்னம், இப்போ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்னி வந் கன்னி வீடுங்கிறது பதினோராம் பாவமா வருது. இந்த பதினோராம் பாவ உறவுகள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க வந்து யார் யார் வருவாங்க அப்படின்னா, இந்த விருச்சகர் லக்னக்காரர்களினுடைய மூத்த சகோதர சகோதரிகள், அதாவது இந்த லக்னக்காரர்களினுடைய மூத்த அக்கா இல்லைன்னா அண்ணன். ஸோ இந்த உறவுகள் வந்து கடன் இல்லைன்னா கடன் பிரச்சனைகள்ல சிக்கி தவிக்கும் போது இவங்க அதை பார்த்துக்கிட்டே வந்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு இன்ட்யூஷன், ரொம்ப நம்ம போய் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தினாலேயோ இல்லை ரொம்ப அதீத பாசத்தினாலேயோ இவங்க வேற யார்கிட்டயாவது இருந்து கடனை வாங்கி அவர்களினுடைய கடனுக்கு இவங்க வந்து பொறுப்பேற்றுக்கிற மாதிரியான நிலைமைகள் இவர்களுக்கு உருவாகுது. அப்ப இந்த நிலைமைகளை எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா அவங்க வந்து கடன் பிரச்சனைகள்ல சிக்கும் பொழுதோ இல்லை வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை சிக்கும் போதோ இவங்க வந்து இவங்களுக்கு உண்மையிலேயே விருச்சக லக்னம் இல்ல ராசிக்காரர்களுக்கு கையில பணம் இருக்கு, அந்த பணம் இப்போதைக்கு தேவைப்படாது, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம கொடுத்து உதவுறதுனால அப்படிங்கிறத நிலைமையெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு போய் உதவி செய்யறதுனால எந்த தப்புமே கிடையாது. ஆனா இவங்க கிட்டேயே வந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் இல்லை அப்படிங்கிற சமயத்துல இவங்க வந்து ரிஸ்க் எடுத்து மற்றவங்களுக்கு கிட்ட போய் அந்த பொறுப்பை ஏத்துக்கும் பொழுது அந்த கடன் வந்து அவர்களினுடைய அந்த கடன் சுமைக்கோ இல்லை பிரச்சனைகளுக்கோ இவங்க தலையீடு செய்யும் பொழுது இவர்களினுடைய அந்த தனிப்பட்ட பர்சனல் லைஃப்லையுமே நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்திச்சுக்கிட்டே வராங்க இந்த விருச்சக லக்னக்காரர்கள். இப்போ அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா இந்த பதினோராம் பாவம் அப்படிங்கிறது வந்து ஆஹ் நண்பர்கள் வட்டாரம், நண்பர்கள் குழு.
ஒரு பெரிய கேங்கு இல்லை ஹாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதையெல்லாம் குறிக்கக்கூடிய பாவம் தான் இந்த பதினோராம் பாவம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த விருச்சக லக்னக்காரர்கள் ஒரு கேங் ஆக்டிவிட்டி, ஒரு ஒரு குழு ஆக்டிவிட்டியில் இருக்காங்க அப்படின்னா மற்றவர்களை விட ஒரு தனித்துவமாக ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய அந்த திறமை குரூப் ஆக்டிவிட்டியில் இவங்களுக்கு இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் அந்த குரூப் ஆக்டிவிட்டியோட கருத்து மோதல்கள் ஏதாவது ஒரு வகையில் ஏற்படும் பொழுது இவங்க வந்து வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் சண்டை போட்டுட்டு வந்துடுறது, இல்லைன்னா அந்த குரூப் ஆக்டிவிட்டிக்காக அந்த குரூப் ஆக்டிவிட்டினால போய் கடன் பிரச்சனையில மாட்டிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் இவர்களுக்கு நடந்துக்கிட்டே வந்துட்டுருக்கு. அப்போது இதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா அந்த குரூப் ஆக்டிவிட்டியில இவங்க இருக்கும் பொழுது கடன் சார்ந்த வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் வரும் பொழுது அதை வந்து தவிர்த்துட்டு அதை பிரேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த குரூப் ஆக்டிவிட்டியே தான் அந்த நண்பர்கள் குழு இல்லை நண்பர்கள் வட்டாரம், அந்த கான்டாக்ட் அண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ அது மூலமாகத்தான் இவங்களுக்கு வந்து வெற்றிக்கான வாய்ப்பும் இவங்களுக்கு உருவாகவே செய்யுது. ஸோ அந்த வெற்றிக்கான வாய்ப்பை வந்து சரியான முறையில் அந்த கான்டாக்டையும் இன்ஃப்ளூயன்ஸும் பயன்படுத்தினா மட்டும்தான் இந்த வெற்றிங்கிற விதையை வந்து இவங்களை வந்து வந்து சேரும். அப்போது இந்த விருச்சக லக்னக்காரர்கள் இந்த பதினோராம் பாவமாக இருக்கக்கூடிய இந்த நண்பர்கள் குழு, நண்பர்கள் வட்டாரம், இது மூலியமாக கிடைக்கக்கூடிய இந்த நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்களை பயன்படுத்தினாங்க அப்படின்னா அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பதினோராம் பாவம்ங்கிறது சித்தப்பாவை குறிக்கக்கூடிய உறவு காரகத்துவம், அதாவது அப்பாவுடைய இளைய சகோதரர். ஆஹ் அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவம் ஆஹ் என்ன உறவுக்குள்ள வராங்க அப்படின்னா இவர்களினுடைய இந்த விருச்சக லக்னக்காரர்களினுடைய மூத்த மருமகன் இல்லைன்னா மூத்த மருமகள். அப்போ சித்தப்பா, மூத்த மருமகன், மூத்த மருமகள், அப்ப இந்த உறவுகளுமே வந்து இவர்களுக்கு அடுத்தது வந்து கடன் பிரச்சனைகளை ஏற்படுத்தி வைக்கக்கூடிய உறவுகள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடன் பிரச்சனைக்குள்ளேயோ இல்லை வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைக்குள்ளேயோ நாம் மாட்டுவதற்கு இந்த உறவுகள் மூலியமாகவும் அந்த இது வந்து கடன் சார்ந்த தொல்லைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ அவர்கள் வந்து உதவிகள் இல்லை கடன் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்ட்டு ஏதாவது ஒன்று கேட்கும் பொழுது இவர்கள் தன்னுடைய கையிருப்புக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தொகையை மட்டும் கொடுத்து உதவி செய்யறது தான் நலம் பய நலம் நலம் நலத்தையே கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உதவிங்கிறது வந்து இந்த விருச்சக லக்னக்காரர்கள் செய்யறது தப்பு கிடையாது. ஆனால் வந்து அந்த உதவிகள் வந்து நம்ம செய்யக்கூடிய அந்த நபர்னால நம் வாழ்க்கையில நம்மளுடைய பர்சனல் லைஃபுக்குள்ள எந்த அளவுக்கு அது பிரச்சனையை உருவாக்குது அப்படிங்கிறத வந்து இவங்க ஒரு முறைக்கு இருமுறை அதை வந்து கன்சிடர் பண்ணி தான் வ வரணும். ஏன்னா அந்த உறவுகள் வந்து அவர்கள் மூலியமாக இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வெற்றிங்கிற விதையும் ஆக்டிவேட் ஆகும். ஆனா அதே சமயத்துல இந்த வம்பு வழக்கு, கடன் சார்ந்த பிரச்சனைகள், வேற இருக்கக்கூடிய ம மன உளைச்சல்களும் இவர்களுக்கு உருவாகுது. அப்படிங்கிறதுனால பதினோராம் பாவம்னா மூத்த சகோதரர், சகோதரி, மூத்த சகோதரர். ஸோ அவங்களுடைய அந்த அவர்களினுடைய பர்சனல் லைஃபுக்குள்ள அவங்க படக்கூடிய அந்த அசிங்கங்கள், அவமானங்களுக்குள்ள இவங்க போயிட்டு ஓவரா இன்வால்வ் ஆகி இன்வால்வ் ஆகிறதுனாலையும் இவர்களுக்கு அது ரொம்ப பிரச்சனையை உருவாக்குது. இவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை, வம்பு வழக்குகளை உருவாக்கி வச்சிருது. ஆக அப்ப அவர்களினுடைய அந்த தொடர்புகள் வந்து இருக்காம இருக்கக்கூடாது. அதாவது அவ அவ எல் எல்லா உறவுகளையும் மேனேஜ்மெண்ட் பண்றோம் அப்படிங்கிறது உறவுகளினுடைய அந்த நிர்வாக திறமை. அப்படி ஒரு கரெக்டான நிர்வாக திறமை இருந்தாதான் எல்லா உறவுகளுமே இனிமையான பந்தங்களாக நம்ம கடைசி வரைக்கும் LIFE ல தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா அந்த உறவுகள் வந்து கொடுக்கக்கூடிய மனவேதனையும் மன வலிகளும் நமக்கு மிகுந்த ஒரு ஆஹ் மன உளைச்சலை ஏற்படுத்திடும். அதனால இந்த மாதிரி இப்ப இவர்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து நடக்கும் பொழுது, கடன் வந்து அவர்கள் கேட்கும் பொழுது நன்கு ஆலோசித்து ஒரு முடிவு செய்து நமக்கு ரிஸ்க் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல மட்டும் அவர்களுக்கு எல்லா உதவிகளும் செய்யறது தப்பு கிடையாது. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா இந்த விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இந்த தாய் வழி உறவுகள், தாய் வழி உறவுகள் மூலமா லாபஸ்தானமும் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்குது. தாய் வழி உறவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தாயினுடைய இளைய சகோதரன் இல்லைன்னா சகோதரி, அதாவது தாய் மாமா. அப்ப இந்த உறவுகளும் இவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில லாபத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக அமைஞ்சிருது. லாபம் அப்படிங்கிறது வந்து தொழில் மூலியமாக கிடைக்கக்கூடிய லாபஸ்தானமும் இவர்களுக்கு கன்னி வீட்டுல தான் கவரே ஆகுது. அப்போ இவங்க ஒரு தொழில் செய்யறாங்க, ஒரு BUSINESS பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஜீவனம் பிழைப்பு, பிழைப்புக்காக எதையோ ஒண்ணு நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ எதா இருந்தாலும் பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. லாபம் வந்து நீங்க உத்தியோகம் பார்த்து வந்தாலும் சரி, நீங்க எப்படி தொழில் மூலமாக லாபம் அடைஞ்சாலும் சரி, இப்ப இந்த லாபஸ்தானமே உங்களுக்கு கடன் பிரச்சனைகளை போய் சிக்குவதற்கான அந்த வாய்ப்பு இருக்கு. எப்படி வச்சுக்கிட்டாலும் நீங்க அந்த சேவிங்ஸ் இல்ல பதினோராம் பாவத்தினுடைய அந்த வலு, அப்போ அது வந்து உங்களுக்கு கன்னி வீட்டுல போய் கவர் ஆகிறதுனால எப்பயுமே கன்னி வீடு அந்த கடன் பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு நீங்க அந்த சேவிங்ஸ் அமௌண்ட்டு அப்படின்ட்டு ஒன்று எடுத்து வச்சிருக்கும் பொழுது அதுக்கு போய் அது கடன்ல போய் சிக்குவதற்காக இருக்கக்கூடிய அந்த தூண்டில் இருந்துகிட்டே இருந்துட்டு இருக்கும். அப்போ அந்த பதினோராம் பாவம் பதினோராம் பாவம் அப்படின்ற அந்த லாபஸ்தானத்தை சரியான திட்டமிடல்ல கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் ஆறாம் பாவத்தினுடைய அந்த வெற்றி வெற்றியே உங்களுக்கு கிடைக்கும். அப்போ லாபஸ்தானத்தை நீங்க சரியா பயன்படுத்த தவறிட்டீங்க, இல்லை ஏதாவது ஒரு கடன் அந்த கிடைக்கக்கூடிய தொழில் மூலியமாக கிடைக்கக்கூடிய லாபத்தை நீங்க கடன்ல போயிட்டு மாட்ட வச்சிட்டீங்க அப்படின்னா அப்போ அதன் மூலியமாகவே உங்களுக்கு வம்பு வழக்கு, குடும்பத்துல சிக்கல், குழப்பம் இது மாதிரியான சூழ்நிலைகள் உருவாவதற்கான வாய்ப்பு அங்க ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆக இந்த விருச்சக லக்னக்காரர்கள் இந்த பதினோராம் பாவ விஷயத்த சரியாக கையாளும் பொழுது அப்போ அதன் மூலமாகவே இவர்களுக்கு வெற்றிக்கான அந்த விதையும் வாய்ப்பும் வந்து வந்த வண்ணமே இருந்துட்டு இருக்கும். அதே போல இந்த விருச்சகம் ஆஹ் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர்களினுடைய அந்த ஒட்டுமொத்த கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமாக கான்டாக்ட் அண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ ஒவ்வொருத்தங்களுக்கும் கான்டாக்ட் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த விருச்சக லக்னக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கான்டாக்ட், ஒட்டுமொத்த கான்டாக்ட், அதுதான் group activity, gang activity, social activities. So இது மூலமாக அவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் அவங்க வெ LIFE ல அடுத்த கட்ட வெற்றியை நோக்கி போகிறதுக்கான அந்த வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ மற்ற விஷயங்களை எல்லாம் தவிர்த்துட்டு இந்த விஷயங்கள் மூலியமாக கிடைக்கக்கூடிய அந்த வெற்றி வெற்றி அனுபவம் இவைகளை பயன்படுத்தினாங்க அப்படின்னா இவர்களினுடைய LIFE உம் நல்லா இருக்கும், இவர்களினுடைய அந்த LIFE இனுடைய தரமும் அடுத்த நிலையை நோக்கி உயர ஆரம்பிக்கும். அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா விருச்சகம் அப்படிங்கிறது வந்து செவ்வாய் செவ்வாய் தான் உங்களுக்கு வந்து லக்ன அதிபதியே வராரு. அப்போ இவர்களுக்கு வந்து ஏற்கனவே கடன் வந்து இருக்கு, கடன் பிரச்சனைகள்ல நமக்கு வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம அந்த KARMA வுக்கு பொருத்தமான தொழில்களை தேர்ந்தெடுத்து அதுக்கு தகுந்த மாதிரியான தொழில்களை செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது பொருளாதார நிலைமை உயர்வடைந்து கடன் பிரச்சனைகளை சீக்கிரமாக சமாளித்து முறியடிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும். இது இது இல்லாம அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக ரீதியா ஆஹ் லக்ன அதிபதியே உங்களுக்கு செவ்வாய் தான் வராரு. செவ்வாய்க்கு அதிதேவதை முருகன். அப்போ வந்து இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொரு சஷ்டிலையும் பார்த்தீங்க அப்படின்னா சஷ்டி பூஜைகள் செய்துக்கிட்டே வரலாம். இல்லை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கடன் நிவர்த்தி ஸ்லோகங்கள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் முருகப்பெருமானுக்காக இவங்க வழிபாடு செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது இந்த கடன் நிவர்த்தி ஆவதற்கு உண்டான அந்த சூழல் வந்து அவர்களுக்கு உருவாகி கொடுக்கும். இது வந்து ஆன்மீக ரீதியாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். அடுத்தது வேற ஒரு ப ராசிக்காரர்களினுடைய இந்த கடன் பிரச்சனை எப்படி உருவாகுது அப்படிங்கிறத அடுத்த ஒரு பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.